அதிமுகவின் கூட்டணி கட்சியான தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் மக்களவை தேர்தலை முன்னிட்டு கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் குமரகுருவுக்கு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வந்தார். பின்னர் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசினார். அப்போது அதிமுக வேட்பாளர் குமரகுரு தேமுதிக பற்றியும் விஜயகாந்த் பற்றியும் பேசியிருந்தார். அவர் பேசியதை மேடையில் அமர்ந்து கேட்டுக் கொண்டிருந்த தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கண்ணீர் விட்டு கதறி கதறி அழுதுள்ளார். இதைத் தொடர்ந்து தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் மேடையில் வேட்பாளர் குமரகுருவை ஆதரித்தும் கேப்டன் குறித்தும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி குறித்தும் பேசும்போது கண்ணீர் விட்டு அழுதார். இந்த கூட்டத்தில் சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட தேமுதிக அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். கடந்த 2011 சட்டமன்ற தொகுதியில் ரிஷிவந்தியம் தொகுதியில் கேப்டன் விஜயகாந்த் போட்டியிட்டு மாபெரும் வெற்றி பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும்.